நமக. முருகாசரணம். வள்ளலாரின் தனிச்சிறப்பு பற்றி இப்பதிவில் சிந்திக்க இருக்கின்றோம். வள்ளலார் மற்ற ஞானிகளின் கொள்கை வரிசையில் மிகவும் வேறுபட்டவர். பளிச்சிடும் வெள்ளாடை மட்டுமே உடுத்துபவர். உடம்பில் எந்த மணி மாலைகளையும் அணிய மாட்டார். கைகளை வீசி நடக்காமல் கைகளை கட்டியே நடப்பார். கைகளில் திருவோடு வைத்து கொள்ள மாட்டார். சாப்பாடு வேண்டும் என்று எவரிடமும் கேட்க மாட்டார். கைகளில் மணி வைத்து உருட்ட மாட்டார். சிம்ம வாகனத்தில் அமரமாட்டார். ஆர ஆடம்பர வீட்டில் தங்க மாட்டார். தனக்கென ஆசிரமம் அமைத்து கொள்ள மாட்டார். அதிகமாக உணவு உட்கொள்ள மாட்டார். உயர்ந்த திண்ணையில் உட்கார மாட்டார். கை நீட்டி பேச மாட்டார். எவருக்கும் ஆசீர்வாதம் செய்ய மாட்டார். எவரையும் காலில் விழுந்து வணங்க ஒப்புக்கொள்ள மாட்டார். தீட்சை என்பன போன்ற விளையாட்டு காரியங்களை செய்ய மாட்டார். சத்தம் போட்டு பேச மாட்டார். சண்டை தகராறு வாதங்கள் செய்ய மாட்டார். ஆச்சார சங்கற்ப விற்ப விகற்பங்களை செய்ய மாட்டார். உயிர் கொலை செய்வதற்கு ஆதரவு தரவே மாட்டார். புலால் உண்பதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். மூட நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். பணத்தை கையில் தொடவே மாட்டார். தனக்கென்று எதையும் வைத்து கொள்ள மாட்டார். உண்மையை மட்டுமே பேசுவார், எழுதுவார். எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்ந்தவர், வாழ வேண்டும் என்று சொன்னவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர். ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்று சொன்னவர். உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு என்றவர். ஜீவகாருண்யத்தால் மட்டுமே மோட்ச வீட்டின் திறவுகோல் கிடைக்கும் என்றவர். தெய்வங்கள் பெயரால் உயிர் பலி செய்யக்கூடாது என்பதை தெளிவாக சொன்னவர். கடவுளை தேடி காடு, மலை, குகை, குன்றுகளுக்கு சென்று தவம் செய்ய தேவையில்லை என்றவர். கடவுள் ஒருவரே, அவர்தான் அருட்பெரும் ஜோதி என்பதை கண்டு சொன்னவர். அகத்தில் உள்ள உள்ஒளியான ஆன்மாவே ஒளியான கடவுள் என்றவர். தன்னை இயக்கும் ஆன்மாவை ஒவ்வொருவரும் காண வேண்டும் என்றவர். தன்னை அறிந்தால் தாம் தலைவனை அறிய முடியும் என்றவர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் மட்டுமே அருளை பெற முடியும் என்றவர். மூட நம்பிக்கையை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்றவர். எதிலும் பொது நோக்கம் வேண்டும் என்றவர். ஆன்மநேய ஒருமைப்பாட்டை உலகில் உள்ளோர் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்றவர். உயிர்களுக்கு உபகாரம் செய்தாலே எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்றவர். பொய்யான சாமிகளுக்கு அபிஷேகம், ஆராதனை, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம் போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம் என்றவர். எவரையும் தொடமாட்டார், தொட்டு பேசவும் மாட்டார். உண்மை கடவுள் தனக்குள்ளே கண்டவர். உணவு உட்கொள்ளாமலே வாழும் வழியை தெரிந்து கொண்டு வாழ்ந்தவர். நரை, திரை, பிணி, மூப்பு, பயம், மரணம் இல்லாமல் வாழ்ந்தவர். கடவுளை ஒளி கடவுளை ஒடி ஒளி வடிவிலே கண்டவர். கடவுளை ஒளி வடிவிலே கண்டவர். ஏழைகளின் பசி பிணியை போக்குவதற்காக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையை தோற்றுவித்தவர்.
ஒளி வழிபாட்டுக்காக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபையை தோற்றுவித்தவர். தன் கொள்கைகளுக்காக சமர சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை தோற்றுவித்தவர். சங்கத்துக்காக தனி கொடியான மஞ்சள் வெள்ளையை அறிமுகப்படுத்தியவர். மனிதர்களை பிரித்து வைத்த ஜாதி சமய பேதங்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்றவர். உலக மக்கள் ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து இறைவனின் திருவருளை பெற வேண்டும் என்றவர். ஒழுக்கம் என்றால் என்ன என்பதை உலக மக்களுக்கு சொல்லி காட்டி வாழ்ந்தும் காட்டியவர். உலக மக்களுக்காக உண்மை நூலான திருவருட்பாவை தந்தவர். மரணம் என்பது இயற்கையானது அல்ல, செயற்கையானது என்பதை முதல் முதலில் கண்டுபிடித்தவர். மரணமடையாமல் ஒளி தேகத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர். இறைவனிடம் ஐந்தொழில் வல்லபத்தை பெற்றவர். மனிதகுலத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக இறைவனால் வருவிக்க உற்றவர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையே தாயாகவும் தந்தையாகவும் ஏற்றுக்கொண்டவர். தம் பெயருக்கு முன் சிதம்பர ராமலிங்கம் என்றே கையெழுத்து போடுவார். இப்படி எல்லா வகையிலும் வேறுபற்ற வள்ளல் பெருமான் அவர்கள். திருவடி சரணம். நன்றி.